பேங்க்லாம் கூட்டு வந்திருக்க? பேங்க்லேருந்து காசு எடுத்து ஃபீஸ் கொடுக்க போறியா?
சிச்சி, உன் ஃபீஸை தேன் அக்கௌண்ட்டில் போட போகிறேன்.
ஹலோ, நான் இன்னும் ஒரு ஒன் ஹவரில் சைட்டுக்கு வந்துடுறேன்.
ஏன் ஃபீஸ் எதுக்குடா உன் தங்கச்சி அக்கௌண்ட்டில் போடுற?
சாரே
ஓகே. பாப்பா முருகேஷா, ஆற்றுல எல்லாம் சௌக்கியமாக இருக்காளா?
எல்லோரும் நல்லாவே இருக்காங்க.
என்னப்பா எப்பவும் போல உன் தங்க பேரில் மணி டெபாசிட்டா?
பின்ன உங்கள் பொண்டாட்டி பேர் டெபாசிட் பண்ணுவாங்க?
ஆ, யாருப்பா இவன்?
பாஸ்கர் வக்கீல் சார்.
என்னடா புதுசாக என்னைய போய் சாருன்ட்டு. ஆமாம், இவர் யாரு?
ஆ, Bank manager.
Sir sorry sir, தெரியாது சார்.
ஆமாம், உன் தங்கச்சிக்காக எல்லாமே சேர்த்து வைக்கிற, உனக்கு ஒரு நல்ல வண்டி வாங்கி கூடாதா?
சார்
லோன் அரேஞ்ச் பண்ணட்டுமா?
ஐயோ வேண்டாம் சார், முதல்ல என் தங்கச்சி கல்யாணம், அது வரைக்கும் எனக்கு இது போதும்.
<laughs> சரி நடக்கட்டும், போய் பார்.
சரி சரி சார்.
எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு, நான் வரேன்.
சார் சாரி சார். அட போயா.
ஆ சுகம்ல.
வணக்கம் வக்கீல் பர்சனல்.
டேய் எழுத.
ஏப்பா நான் என்ன அக்கௌண்ட்ஸாக படித்து வச்சுருக்கேன்?
ஆ
வக்கீலுக்கு படித்து வச்சுருக்கேன்.
நான் ஏன் ஒன்று வச்சிருக்கேன்? அப்போ சாருக்கு ஃபீஸு வேண்டாம்.
ஓ, நீ அங்கே வரியா? கொண்டா.
மூட்டை எழுது.
ம் மோனே கை இடிக்குது கொஞ்சம். இந்தப்பா எழுதியாச்சு. டயர்டாயிருச்சு.
ஏடா பிராந்த வக்கீல், என் தங்கச்சி பேர் சுகன்யாவா?
ஆ எஸ் my Lord. என்னது சுகன்யாவா? யார் சொன்னது?
எழுதியிருக்க.
ஆ எங்கே கொண்டா? எப்படி எழுதுனா சுகன்யாவோ? ச்சே, மாற்றி எழுதிட்டான்டா.
என்னது?
மாற்றி எழுதிட்டேன்டா.
ஆ மாற்றி எழுந்த மாதிரி தெரில, பார்த்து எழுந்த மாதிரி இருக்கு.
அது ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சா அதான்.
ஆ மோனே எது ஸ்கூலான?
Saint John's.
விடுக்கன்.
நான் படித்த ஸ்கூலு.
ஆ
மோனே உங்கள் அப்பா கூப்பிட்றாங்க போங்க, கரும்பு பிடிச்சோன்னே.
போடா குண்டா.
இதை பாருப்பா, நீ எங்கே போனாலும் இனிமேல் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிடு.
ஆ
அப்போ தான் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் நடக்காது.
மோனே ஒரு மினிட்டு.
என்ன மறுபடியும் அவன்கிட்டே போகிறான்?